Hi friends, welcome to my channel Aha Samayal Recipes. இன்றைக்கி நம்ம ஆகா சமையல் ரெசிபீஸில் அல்வா டேஸ்ட்டில் வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு ஸ்வீட் உக்காரை recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பான் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு நல்ல மணம் வந்து ஓரளவு கலர் மாதிரி வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் ஒரு 2 தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பை கழுவி எடுத்தாச்சு. இது கூடவே 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 2.5 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி கொதிச்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. பாகுபதம் வர தேவையில்லை, கரைஞ்சி வந்தால் போதும். இப்போது பாகு நல்லா கரைஞ்சி வந்துட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்து நெய்யில் முந்திரி பருப்பை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை கலர் மாறிடாத அளவுக்கு நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க.
இது கூடவே அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ரவையும் தேங்காய் துருவலும் நெய்யில் நல்லா வறுக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கரண்டியை வச்சு 1க்கு 2ஆக மசிச்சு கொடுத்துக்கோங்க. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ரவையும் தேங்காவும் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இது கூடவே நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த சர்க்கரை தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்தெடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து கொடுத்த அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்மளோட டேஸ்டியான Chettinad sweet recipe ukkarai ready ஆயிடுச்சு. இந்த பதத்தில் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது ஆறிச்சுன்னா கொஞ்சம் கெட்டிப்படும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.